liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் பத்திரங்கள் விவரங்கள் தொடர்பாக sbi வங்கி இன்று மாலைக்குள்ள அந்த விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு நேற்று கொடுத்துருந்தாங்க. இன்று மாலைக்குள்ள sbi வங்கி இரவு முழுவதும் கண் விழித்து வேலை பார்த்து அந்த பத்திர விவரங்களை இன்றைக்கு வெளியிடுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, வெளியீட்டாக வேண்டும். உச்சநீதிமன்றம் இந்த ஒரு தெளிவான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஃபோர்ட் வித் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். ஃபோர்ட் வித் அப்படின்னா உடனடியாக, எந்த விதமான இடைவெளியும் இல்லாமல், எந்த விதமான தாமதமும் படுத்தாமல் உடனடியாக கொடுக்க வேண்டும் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அதை விட முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, you will face wilful disobedience of the Supreme Court's order. அது வந்து உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவை வேண்டுமென்றே மதிக்காத அவமரியாதை செய்யக்கூடிய அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்ற அந்த தண்டனைக்கு உள்ளாவீர்கள் என்பதையும் நேற்று எச்சரித்திருக்கிறார்கள். ஸோ இதை தாண்டி அவர்களுக்கு வந்து வேற வழி இல்லை. இப்போ இதை வந்து யார் தடுத்து கொண்டிருக்கிறாருன்னு நமக்கு தெரியும். பாஜக வந்து கலங்கி போயிருக்கிறது. பாஜக தான் வந்து ஒட்டுமொத்த தேர்தல் நன்கொடைகளை பாஜக தான் வாங்கியிருக்கு. தேர்தல் இந்த கடந்த 10 வருடங்களில் almost 90% of the donations is with bjp. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து யாரெல்லாம் டொனேஷன் கொடுத்துருக்காங்கன்னு கொடுங்க, எந்த அரசியல் கட்சிகள் டொனேஷனை வாங்கியிருக்கு, எவ்வளோ வாங்கியிருக்குன்றத சொல்லுங்கள், அவ்வளோதான். நீங்கள் மேட்ச் பண்ண வேண்டாம், எந்த கட்சி என்னைக்கு எவ்வளோ கொடுத்துச்சுன்னு சொல்ல வேண்டாம், எந்த நிறுவனம் எந்த எண்ணிக்கை எவ்வளோ கொடுத்துச்சுன்னு சொன்னீங்கன்னா போதும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தை மட்டும் முன்வைத்திருக்கிறார்கள் உச்சநீதிமன்றத்தில். ஸோ விட்டு தான் ஆகணும், வழி இல்லை. இதை வந்து இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருவாங்க. 15ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் அதை வந்து அந்த தரவுகளை வந்து பொதுவெளியில் வெளியிட வேண்டும். அப்போ தான் இருக்குது ட்ராமா. அதற்குள்ள பாஜக இந்த 2 நாளில் என்னென்ன விஷயங்களை செய்வார்கள், அந்த தேர்தல் பத்திரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை மறைப்பதற்காக என்னென்ன மாய்மாலங்களை செய்ய போகிறார்கள்னு தெரியல. நேற்று ஆரம்பிச்சிட்டாங்க. 5 வருடங்களாக கிடப்பில் போடப்பட்டிருந்த அந்த சிஏவை வந்து நோட்டிஃபை பண்ணிட்டோம், இந்தியா முழுக்க சிஏஏ அமல் அப்படின்ற அந்த ஒரு அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன டிராமான்னு பார்ப்போம். 15ஆம் தேதி வரைக்கும் டெய்லி ஒரு டிராமா இருக்கும். ஆனால் நம்ம வந்து கொக்கு காத்திருப்பது போல அந்த நம்முடைய கவனத்தை வந்து அந்த தேர்தல் பத்திரங்களிலிருந்து விலக்காமல் வைத்திருக்க வேண்டும்.
இல்லை, ஒருவேளை sbi வங்கி அந்த தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைத்தாலும் கூட தேர்தல் ஆணையத்தால் அதை வெளியிட முடியாதுன்னு சிலர் சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு காலி பணியிடம் இருந்தது, அருண் கோயல் ராஜினாமா பண்ணிட்டாரு, ராஜீவ்குமார் மாத்திரம்தான் இருக்கிறாரு, தேர்தல் பணிகள் நிறைய இருக்குது, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட விரைவில் அறிவிக்கப்பட இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. sbi வங்கி ஒப்படைத்தால் கூட இதை ஒரு காரணம் காட்டுவாங்களா? ஆள் இல்லை, ஆள் பலம், மேன் பவர் கம்மியாக இருக்குது, அதனால வெளியிட முடியாது அப்படின்னு ஒரு காலதாமதம் பண்ண வாய்ப்பு இருக்கா? இல்லைன்னா தேர்தலே தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
இப்போ அதுதான் சொன்னேன், இது வந்து ஒரு வைல்டு எக்ஸ்போஸ். இது வந்து பாஜகவை அப்படியே நிலை குலைய செய்துவிடும். ஏன்னா பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கே வந்து யாரெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா கம்பெனிகள் எல்லாம் நிறைய டொனேஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு வந்து தேர்தல் பத்திரங்கள் யார் யார் ஓப்பனாக இருக்கக்கூடிய பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கே இப்படி நிழல் நிறுவனங்கள், சீனா நமக்கு வந்து சீனாவை பற்றி பேசினால் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய பாஜக சீனா நிறுவனங்களிடமிருந்து பிஎம் கேர்ஸ் ஃபண்டுக்கு வந்து நிதி வாங்கியிருக்கிறாங்க. அப்போ தேர்தல் பத்திரங்கள்ல யார் வந்திருப்பா நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. பாஜக ஏன் இதை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும், இந்த தகவல்கள் வெளியில் வரக்கூடாது என இப்படிப்பட்ட ஒரு பகீரத பிரயத்தனத்தை ஏன் எடுக்கிறது என்பதை இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்போ இந்த தேர்தல் பத்திரங்களை கொண்டு வந்தது யார்? பாஜக. இந்த தேர்தல் பத்திரங்களால் ஒரு மிகப்பெரிய பலனடைந்தது யார்? பாஜக. அந்த தேர்தல் பத்திர விவரங்கள் வெளியில் வரக்கூடாது என முட்டி மோதி கொண்டிருப்பது யார்? பாஜக. ஆட்சியில் இருந்தது யார்? பாஜக. ஸோ இதிலிருந்தே பாஜக வந்து எவ்வளவு பெரிய ஒரு மறைக்கத்தக்க விஷயத்தை, ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றும் இல்லை, சின்ன பல பேர் என்ன சொல்றாங்க, இதை வந்து மேட்ச் பண்ண சொல்லலை, எந்த நிறுவனங்கள் எந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்துருக்குன்னு சொல்லி கொடுக்க வேண்டிய அவசியம் அல்ல, நீங்க வந்து வெறும் டேட்டை மட்டும் கொடுக்குறீங்க, இதனால மிகப்பெரிய பலன் இல்லைன்னு சொல்றாங்க. இல்லை, எந்த தேதியில வாங்கப்பட்டிருக்கு அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்திற்கு என்ன இக்கட்டு அதற்கு முன்னரோ பின்னரோ வந்திருக்குன்றதை பார்த்தாலே நமக்கு புரிந்துவிடும். அந்த இக்கட்டோ இல்லை அவர்களுக்கு ஏதாவது சகாயமோ நடந்திருக்கிறது என்றாலே நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரிந்துவிடும் இதுல என்ன ஊழல் இருக்கிறது. இதற்கு முன்னால ஒரு I think news மினிட்ல வந்து ஒரு நியூஸ் லாண்ட்ரி நியூஸ் மினிட் அவங்க பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, எந்தெந்த நிறுவனங்கள்ல வந்து சிபிஐ இடி வந்து ரெய்டு போயிருக்கோ அந்த நிறுவனங்கள் எல்லாம் உடனடியாக பாஜகவிற்கு நன்கொடையாக நிறைய பணத்தை கொடுத்திருக்கு அப்படின்ற அந்த திடுக்கிடும் தகவல் வெளியில வந்திருக்கு.
அதான் 2018
அப்சல்யூட்லி. ஸோ இது என்ன ஊழல் தானே இது?
இல்லை, இதுக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா sbi உச்சநீதிமன்ற தீர்ப்பு வர போகுதுன்னு தெரிஞ்சு தேர்தல் ஆணையரை ராஜினாமா பண்றாரு, இது ஒரு திட்டமிட்ட ராஜினாமா அப்படின்னு சொல்றாங்களே.
கண்டிப்பாக. இப்போ பாஜக வந்து எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போகும். அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக 2024 தேர்தலில் ஜெயிக்க மாட்டோம் என்பது கண்டிப்பாக தெரிந்துவிட்டது. அவர்களால் வெற்றி பெற முடியாது.
ஏன்னா 300 சீட்டு தான் அவங்களுடைய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ். இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. 200 சீட்டு ஜெயிப்பாங்களான்றதே வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடி. இன்னைக்கு யாராவது ராமர் கோயிலை பற்றி பேசுகிறாங்களா? அதுதான் அவங்க பெரிய சாதனை போல பேசுனாங்க. இன்னைக்கு யாருமே அதை பற்றி பேசல. ஸோ அவர்கள் வந்து பயந்து போயிருக்காங்க. அந்த பயத்தின் வெளிப்பாடாக எதையாவது செய்ய வேண்டும், இப்படி என்ன வேணுமானாலும் என்ன செய்வார்கள் என்பதை வந்து யோசித்து பார்க்க முடியவில்லை. அதுதான் சொல்றேன், சாயந்தரம் ஆனால் பிரேக்கிங் நியூஸு, நம்ம ஜி வந்து டெலிவிஷன்ல தோன்றி ஏதாவது கருத்துக்களை முன்வைப்பாரா என்பதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இல்லை, நீங்கள் சொன்னது போல் இப்போ அந்த எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டும் இப்படி தான் இருக்குது. sbi வங்கியுடைய வழக்கு வந்து பாஜக எதிர்பார்த்தது போல வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, தொடர்ந்து இந்திய கூட்டணி வலுவடைந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. பாஜகவுக்கு அது ஒரு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுது. இந்த சூழலில் தான் இந்த சிஏஏ உருவாக்கி அந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. மக்களை பிளவுபடுத்துவதன் மூலம்தான் பாஜகவுடைய அரசியல் வெற்றி இருக்குன்னு சொல்லி தான் இதை கொண்டு வராங்க தேர்தல் நேரத்தில் அப்படின்னு சொல்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
சரி, அதுவும் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. நீங்க வந்து என்னதான் வெறுப்பை விதைத்து அதை அறுவடை செய்ய நினைத்தாலும் எவ்வளவு நாளைக்கு நீங்க வெறும் வெறுப்பை மட்டுமே விதைத்திருக்க முடியும்? எத்தனையோ வீடியோஸ் வந்திருக்கு. அவன் பாரு அங்க இருக்கிறவன்லாம் வந்து போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறான், நீ வந்து கோஷம் போட்டுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ஒரு சாமானியர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் வந்து இந்தியில பேசுகிறார்கள். அந்த கேள்விகள் எல்லாமே வந்து வந்து கொண்டிருக்கிறது, வெளியில வந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் அந்த மக்கள் விழிப்புணர்வை பெற்றிருக்கிறார்கள். இப்போ நீங்க எதை செய்தாலும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு கால வரை இருக்கு. அது வரைக்கும் தான் அந்த அந்த அஜெண்டாவோ அந்த ஒரு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயமோ ஒரு நாவல்ட்டியா இருக்கும். அதுக்கப்புறம் அது புளிச்சு போயிடும். நீங்க அதையே பேசிக்கிட்டு 10 வருஷமா இதையே இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம் இந்து முஸ்லிம்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் ஓட்டு போடுவா? 10 வருடங்களாக மக்களுக்கு என்ன செய்தீர்கள்? உங்களால வந்து சாமானியருடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உருவாக்க முடிகிறதா? இல்ல. யார் ஓட்டு போடுவா உங்களுக்கு? இதை நன்றாக உணர்ந்திருக்கிறது பாஜக. அதனாலதான் வேற என்ன பண்ண முடியும், எப்படி செய்ய முடியும் அப்படின்றத பார்த்துட்டு இருக்காங்க. என்ன செய்தாலும் தேர்தல் நடந்தால் கண்டிப்பாக பாஜக தோத்து போகும்.
வட மாநிலங்களில் பாஜக தொடர்ச்சியாக வீழ்ச்சியை சந்திச்சு கொண்டே வருதுன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது தென் மாநிலங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு 10 சீட்ல இருந்து ஒரு 20 சீட்டாவது எப்படியாவது கைப்பற்றணும் தான் modi முயற்சி பண்றாரு. தென் மாநிலங்களில் பாஜகவை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடர்ந்து தமிழகம் வராரு. 10 நாளுக்கு முன்னாடி 2 தடவை வந்தார். இப்போ 15ஆம் தேதி வர இருக்கதா சொல்றாங்க. கன்னியாகுமரி போறாரு, கோவையில் பிரச்சாரம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல. modi யுடைய இந்த நம்பிக்கை வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்களா தென் மாநிலங்கள்ல?
தென் மாநிலங்கள்ல வந்து பாஜக வந்து கர்நாடகாவில் மட்டும்தான் வந்து ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அங்கதான் போன தடவை 25 சீட்டை வந்து ஜெயிச்சாங்க. வேற எங்கேயும் ஆந்திராலேயோ கேரளாலேயோ தமிழ்நாட்டிலேயோ ஜெயிக்க முடியல. இப்போ வந்து கர்நாடகாவில் வந்து அங்கே congress இருக்கு. அங்கே திரு DK Sivakumar India congress Chanakya என்று புகழப்படுகிறார். அங்கே போய் ஹிமாச்சல் பிரதேசில் போய் வெற்றிகரமாக ஆட்சி கவிழ்ப்பை தடுத்து நிறுத்தி பாஜகவுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. அவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில எப்படி பாஜக 25 சீட்டை ஜெயிக்கும்? என்ன செய்து விட்டது பாஜக அங்க கர்நாடகால? 2019 என்டையர்லி டிஃபரெண்ட். இப்போ வந்து ஒரு அகில இந்திய அளவுல பாஜகவிற்கு எதிர்ப்பாக எதிர்கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு முகத்துல இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில கண்டிப்பாக அவங்களால ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டுல வாய்ப்பே கிடையாது. தமிழ்நாட்டுல 3 நாள் வந்து ப்ரோக்ராம் போடுறேன் அப்படின்றாரு. அவர் எத்தனை நாள் வேணா ப்ரோக்ராம் போட்டோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சல்லி காசு கொடுக்க ஒரு திறனற்ற பிரதமர் இருக்காரு, நெஞ்சு இரக்கமில்லாத பிரதமர் இருக்காரு. இப்படிப்பட்டவர் வந்து ஓட்டு மட்டும் கேட்டா போட்டுருவாங்களா? நமக்கு வர வேண்டிய, நம்ம வந்து ஒரு மோசமான புயலில் ஒரு வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறோம், உங்களுடைய நிதியுதவி வேண்டும் என்று கேட்கிறோம், கேட்டும் கொடுக்கல, வெறும் வியாக்கியானம் மட்டுமே பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் என்ன, எந்த இதுல ஜெயிப்பாரு? வாய்ப்பே கிடையாது.
இல்லை, குஷ்பு சொல்கிறாங்க, இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? அதாவது பிச்சை போடுற மாதிரி 1000 ரூபாய் போடுறாங்க, இதெல்லாம் மக்கள் எப்படி ஓட்டா போடுவாங்க, இதெல்லாம் தகுந்த பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு குஷ்பு சொல்கிறாங்கல்ல.
இல்ல, இப்போ அவங்க வந்து குஷ்பு அவர்கள் வந்து பாவம், அவர்களுக்கு வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை கொச்சைப்படுத்துவது போல பேசியிருக்காரு. இதை வந்து யாரும் வந்து எதிர்பார்க்கவில்லை. இதுதான் பாஜகவுடைய திட்டமா? இதுதான் பாஜகவுடைய கொள்கையா? இப்படி வந்து உரிமை தொகை வாங்கக்கூடியவர்களை வந்து ஏளனப்படுத்துவதுதான் பாஜகவுடைய கொள்கை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், பாஜகவிற்கு வந்து என்ன அப்படின்னா சாமானியர்களை பற்றி அக்கறையே கிடையாது. அவர்களுடைய அக்கறை, அவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்ன அப்படின்னா பெருமுதலாளிகள். அதுதான் அந்த வெளிப்பாடு. பாஜக வந்து ஒரு உயர் ஜாதி இந்துக்களுடைய கட்சி, வெறும் அவர்களுடைய நலனை மட்டுமே போட்டிருக்கிற கட்சி. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் குஷ்பு வெளிப்படுத்தி இருக்கிறார். உதவித்தொகை வாங்குபவர்களை பிச்சைக்காரர்கள் என்று ஏளனப்படுத்தி இருக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்டாரான்னு தெரியல, இல்ல அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறார் என்று நமக்கு தெரியவில்லை. இது வந்து குஷ்புவோட வார்த்தைகள் கிடையாது. இதுதான் நரேந்திர modi அவர்களுடைய எண்ணம். அவர் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார். பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வெளிப்பாடு இப்படி வந்திருக்கு. எல்லாரும் நாளைக்கு இப்படி பேசினாங்கன்னா அதை கண்டு ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
நன்றி சார்.